வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். கோடை விடுமுறை காலத்தில் மாணவ மாணவிகள் பொது சேவைகளில் ஈடுபடும் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தல். திருப்பூரில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் ஜவுளித்துறை கழிவு மேலாண்மை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. பிரதமர் பாராட்டு. நாக்பூரில் RSS நிறுவனர்கள் தீக்ஷ பூமியில் பிரதமர் நரேந்திர மோடி மரியாதை. மாதவ் நேத்ராலய மைய விரிவாக்கத்திற்கு அடிக்கல். உகாதி பண்டிகை கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து. மொழியின் பெயரால் நாட்டை பிளவுபடுத்தும் போக்கை நிறுத்த வேண்டும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தல். இந்தி மூலம் இணைப்பை ஏற்படுத்த அரசு விரும்புவதாக பேச்சு. ATMல் பணம் எடுப்போரிடம் கட்டணம் வசூலிக்கும் உத்தரவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். ஏழை மக்கள் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் என கருத்து. நான்காவது நாளாக நீடிக்கும் எரிவாயு டேங்கர் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம். தென் மாநிலங்களில் விநியோகம் பாதிக்க வாய்ப்பு. மியான்மர் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 2000 தாண்டியது. 60 டன் நிவாரணப் பொருட்களுடன் மியான்மர் சென்ற இந்திய விமானங்கள். IPL cricket போட்டியில் இன்று 2 ஆட்டங்கள். இரவு நடைபெறும் போட்டியில் சென்னை, ராஜஸ்தான் அணிகள் மோதல். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சுட்டெரிக்கும் வெயில். அதிக வெப்பம் நிலவியதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிப்பு.
விரிவான செய்திகள். திருப்பூரில் கழிவுநீர் சுத்திகரிப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் ஜவுளித்துறை கழிவு மேலாண்மை சிறப்பாக செயல்பட்டு வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
நாட்டு மக்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 120வது அத்தியாயம் இன்று ஒலிபரப்பானது. இதில் பேசிய பிரதமர், பல்வேறு மாநிலங்களில் பண்டிகைகள் கோலாகலமாக தொடங்கியுள்ளதாகவும் இதற்காக பல்வேறு மொழி பேசும் மக்கள் தமக்கு அந்த மொழிகளிலேயே வாழ்த்து செய்தி அனுப்பியுள்ளதாகவும் கூறியுள்ளார். பாரதத்தில் வேற்றுமையில் எவ்வாறு ஒற்றுமை நிறைந்திருக்கிறது என்பதை இதன் மூலம் நாம் காண முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். பள்ளி தேர்வுகள் முடிந்து கோடை விடுமுறை காலம் தொடங்கவுள்ள நிலையில் எந்த ஒரு அமைப்போ பள்ளியோ அறிவியல் மையமோ தன்னார்வ சேவைகளில் மாணவ மாணவிகளை ஈடுபடுத்தும் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தினார். கோடை காலம் தொடங்கிய நிலையில் நாட்டில் உள்ள ஆயிரக்கணக்கான குளங்கள், தடுப்பணைகள், ஆழ்குழாய் கிணறுகள் உள்ளிட்டவற்றை பராமரித்து மழைநீரை சேமிக்கும் இயக்கத்தின் செயல்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். கடந்த 8 ஆண்டுகளில் புதிதாக உருவாக்கப்பட்ட கண்மாய்கள், குளங்கள் மற்றும் நீர் அமைப்புகள் மூலம் 11 பில்லியன் கியூபிக் மீட்டர் நீர் சேமிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். பறவைகளுக்காக கோடையில் ஒவ்வொருவரும் வீட்டின் முன்பு பானையில் நீரை வைக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டார்.
மழை நீர் துளிகளை சேகரிப்பதன் மூலம் நாம் நிறைய நீரை வீணாக்காமல் சேமிக்க முடியும். கடந்த சில ஆண்டுகளில் இந்த இயக்கத்தின்படி தேசத்தின் பல பாகங்களில் நீர் பாதுகாப்பு தொடர்பான இதுவரை காணாத அளவு செயல்கள் நடந்திருக்கின்றன. நான் உங்களுக்கு சுவாரஸ்யமான ஒரு புள்ளி விவரத்தை அளிக்கிறேன். கடந்த 7-8 ஆண்டுகளில் புதிதாக உருவாக்கப்பட்ட கண்மாய்கள், குளங்கள் மற்றும் நீர் மறுசெறிவு அமைப்புகளால் 11 பில்லியன் கியூபிக் மீட்டரை விட அதிக அளவு நீர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது.
கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்ட அனைத்து விளையாட்டு வீரர்களையும் தாம் பாராட்டுவதாகவும் ஹரியானா, தமிழ்நாடு மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்கள் முதல் 3 இடங்களை பிடித்ததற்காக வாழ்த்து தெரிவிப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்த விளையாட்டுகளில் நமது மாற்றுத்திறனாளி வீரர்கள் 18 தேசிய சாதனைகளையும் உருவாக்கி இருப்பதாகவும் பிரதமர் கூறினார்.
கேலோ இந்தியா பாரா கேம்ஸிலே பங்கெடுத்துக் கொண்ட அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் அவர்களின் அருமையான முயற்சிகளுக்கும் நான் என் பாராட்டுக்களை தெரிவிக்கிறேன். ஹரியானா, தமிழ்நாடு மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் விளையாட்டு வீரர்கள் முறையே முதல், இரண்டாவது, மூன்றாவது இடங்களை பெற்றமைக்காக நல்வாழ்த்துக்களை அளிக்கிறேன். இந்த விளையாட்டுகளின் வாயிலாக நமது மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் 18 தேசிய சாதனைகளையும் உருவாக்கியிருக்கின்றார்கள். இவற்றிலே 12 நமது பெண் விளையாட்டு வீரர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள்.
நாட்டின் கலாச்சாரத்தை போற்றி பராமரித்து வரும் சிங்கப்பூர் இந்தியன் கலாச்சார நிறுவனம் தனது 75 ஆண்டு கால பயணத்தை நிறைவு செய்திருப்பதாகவும், இது தொடர்பான நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிங்கப்பூர் குடியரசுத் தலைவர் தர்மன் சண்முகரத்னத்திற்கு பாராட்டு தெரிவிப்பதாகவும் பிரதமர் கூறினார்.
பல்லாண்டுகளாக பாரத நாட்டு கலாச்சாரத்தை போற்றி பராமரித்து வரும் பல அமைப்புகள் உலகத்தில் இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் Singapore Indian fine arts society. பாரத நாட்டு நடனம், இசை மற்றும் கலாச்சாரத்தை பேணி பாதுகாப்பதில் ஈடுபட்டிருக்கும் இந்த அமைப்பு தனது பெருமைமிகு 75 ஆண்டு கால பயணத்தை நிறைவு செய்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தோடு தொடர்புடைய நிகழ்ச்சிகளில் சிங்கப்பூரின் குடியரசுத் தலைவரான திருவாளர் தர்மன் சண்முகரத்னம் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார்.
நாட்டின் மிகப்பெரிய சவால்களில் ஒன்றாக ஜவுளித்துறை கழிவுகள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, ஜவுளித்துறை கழிவுகளை ஏற்படுத்தும் உலகளவில் மூன்றாவது பெரிய நாடாக இந்தியா விளங்குவதாக கூறினார். தமிழ்நாட்டின் திருப்பூர் மாவட்டத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் ஜவுளித்துறை கழிவு மேலாண்மை மேற்கொள்ளப்படுவதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
உலகெங்கிலும் பழைய துணிகளை விரைவாக நீக்கி புதிய ஆடைகளை வாங்கும் வழக்கம் அதிகரித்து வருகின்றது. பழைய துணிகளை அணிந்து நீக்கிய பிறகு அதற்கு என்னவாகிறது என்று நீங்கள் சிந்தித்ததுண்டா? இவை ஜவுளித்துறை கழிவுகள் ஆகின்றன. இந்த விஷயம் தொடர்பாக உலகெங்கிலும் கணிசமாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஓர் ஆய்வின்படி பழைய துணிகளின் 1% குறைவாக மட்டுமே மறுசுழற்சி செய்யப்படுகின்றனவாம். 1% குறைவாக. ஜவுளித்துறை கழிவுகளை ஏற்படுத்தும் உலகின் மூன்றாவது மிகப்பெரிய நாடாக பாரதம் விளங்குகிறது. ஜவுளித்துறை கழிவுகளை சமாளிப்பதில் சில நகரங்களும் கூட தங்களுக்கென புதிய அடையாளங்களை ஏற்படுத்தி வருகின்றன. தமிழ்நாட்டின் திருப்பூர் கழிவுநீர் சுத்திகரிப்பு மற்றும் புதுப்பிக்கவல்ல எரிசக்தி வாயிலாக ஜவுளித்துறை கழிவுகளின் மேலாண்மை மேற்கொள்ளப்படுகிறது.
நடப்பு ஆண்டு சர்வதேச யோகா தினம் யோகா கலை ஒரு பூமி ஒரு உடல் நலம் என்ற கருப்பொருள் தலைப்பில் கொண்டாடப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். இலுப்பை மலர்களிலிருந்து மத்திய பிரதேசம், தெலுங்கானா மாநிலங்களில் சுவையான தின்பண்டங்கள் தயாரிக்கப்படுவதாகவும் இவற்றை மக்கள் பெரிதும் விரும்புவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இதேபோல் குஜராத் மாநிலத்தில் உள்ள ஒற்றுமை சிலை அருகே கிருஷ்ணகமல் மலர்கள் பூத்து குலுங்குவதாகவும் இது சுற்றுலா பயணிகளை கவர்ந்திருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தமது உரையில் குறிப்பிட்டார்.
RSS அமைப்பின் நிறுவனர்கள் கேசவ் ஹெட்கேவார், மாதவ்ராவ் கோல்வார்க்கர் ஆகியோருக்கு பிரதமர் நரேந்திர மோடி அஞ்சலி செலுத்தினார். மகாராஷ்டிரா மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களுக்கு பிரதமர் இன்று பயணம் மேற்கொண்டுள்ளார். இன்று காலை நாக்பூர் சென்ற பிரதமர் அங்குள்ள RSS நிறுவனர் கேசவ் ஹெட்கேவார் நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் RSS தலைமை அலுவலகத்தில் உள்ள மாதவ்ராவ் கோல்வார்க்கரின் உருவச் சிலைக்கும் பிரதமர் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ், RSS தலைவர் மோகன் பகவத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து டாக்டர் BR Ambedkar புத்த மதத்தை தழுவிய இடமான தீக்ஷ பூமிக்கு சென்ற பிரதமர் அங்கு மரியாதை செலுத்தினார். பின்னர் மாதவ் நேத்ராலயா மையத்திற்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் நரேந்திர மோடி அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அனைத்து மக்களுக்கும் சிறந்த சுகாதார வசதி கிடைப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாகவும், ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் கோடிக்கணக்கான மக்கள் இலவச மருத்துவ சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்தார். பிரதமரின் மக்கள் மருந்தகங்கள் மூலம் நாட்டின் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்கள் மலிவான விலையில் மருந்துகளை பெறுவதால் ஆயிரக்கணக்கான ரூபாய் மிச்சப்படுத்தப்படுவதாக பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார். ஆந்திரா, கர்நாடகா, தெலங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் கொண்டாடப்படும் உகாதி உள்ளிட்ட பண்டிகையொட்டி குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
யுகாதி, சைத்ரா சுக்லடி, குடிபடவா, சேதிச்சந்த் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று கொண்டாடப்படும் புத்தாண்டு பண்டிகைகளையொட்டி நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வசந்த கால தொடக்கத்தில் கொண்டாடப்படும் இந்த திருவிழாக்கள் புத்தாண்டு தொடக்கத்தை குறிப்பதாக தமது வாழ்த்து செய்தியில் அவர் கூறியுள்ளார். இந்த விழாக்கள் நமது கலாச்சார பன்முகத்தன்மையை வெளிப்படுத்துவதுடன் சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், நாடு முழுவதும் பல பெயர்களில் அழைக்கப்படும் இந்த பண்டிகைகள் பாரம்பரிய புத்தாண்டு தொடக்கத்தை குறிப்பதாக கூறியுள்ளார். இயற்கை அன்னையுடனான அனைவரின் ஒருங்கிணைந்த தொடர்பையும் இந்த பண்டிகைகள் வெளிப்படுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள செய்தியில், நாட்டு மக்கள் ஆரோக்கியத்துடனும் செழிப்புடனும் வாழ பிரார்த்திப்பதாக குறிப்பிட்டுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கு அனைவரும் இணைந்து மேற்கொள்ளும் முயற்சியை இந்த பண்டிகைகள் ஊக்குவிப்பதாக அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள செய்தியில் தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலங்களில் வாழும் சகோதர சகோதரிகளுக்கு உகாதி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். நமது கலாச்சாரம் பாரம்பரியங்களை கொண்டாடும் இந்த விழாக்கள் அனைவருக்கும் ஆரோக்கியத்துடன் கூடிய மகிழ்ச்சியை வழங்கட்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில் தெலுங்கு வருட பிறப்பை கொண்டாடும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்நன்னாளில் மக்களின் அனைத்து புதிய முயற்சிகளும் வெற்றி பெறவும் மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியத்துடன் வாழ இறைவனை வேண்டிக் கொள்வதாக எல் முருகன் கூறியுள்ளார்.
ஆளுநர் RN Ravi விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் இந்தியா முழுவதும் பல்வேறு பெயர்களில் கொண்டாடப்படும் புனித பண்டிகைகள் புத்தாண்டு கொண்டாட்டத்தை குறிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த புத்தாண்டு மகிழ்ச்சி, நல்வாழ்வு மற்றும் செழிப்பை கொண்டு வரட்டும் என்றும் அமைதி, நல்லிணக்கம் மற்றும் நீதியை வளர்க்கட்டும் என்றும் ஆளுநர் கூறியுள்ளார்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள செய்தியில் தெலுங்கு மற்றும் கன்னடம் பேசும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு யுகாதி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகை நம்மை ஒன்றிணைத்து ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்தட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள செய்தியில் யுகாதி புத்தாண்டு திருநாளை உற்சாகத்துடன் கொண்டாடும் தெலுங்கு மற்றும் கன்னட மொழி பேசும் மக்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைவதாக கூறியுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பல நூற்றாண்டுகளாக தமிழ் மொழியுடனும் மக்களுடனும் இரண்டர கலந்து நம் மண்ணுக்கும் கலாச்சாரத்திற்கும் பெருமை சேர்த்த தெலுங்கு கன்னட சகோதரிகளுக்கு உகாதி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பாஜக மூத்த தலைவரும் தெலுங்கானா முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் உகாதி பண்டிகையையொட்டி வீடியோ காட்சி மூலம் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடியின் பணியை நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் மக்கள் அங்கீகரித்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்திய அரசியல் அமைப்பின் கீழ் அடிப்படை உரிமை நியாயமான கட்டுப்பாடுகளை கொண்டுள்ளது என்றார். இதன் அடிப்படையிலேயே ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தபோது அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் திருத்தம் கொண்டுவரப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனை எதிர்க்கட்சிகள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். கருத்து சுதந்திரம் இந்தியாவிலும் மேற்கத்திய நாடுகளிலும் வெவ்வேறு உணர்வுகளை கொண்டுள்ளதாகவும் தேசிய கொடியை எரிப்பது என்பதை நாம் எப்போதும் ஏற்றுக்கொண்டதில்லை என்றும் அமைச்சர் கூறினார். பிரதமர் மோடியின் 10 ஆண்டு கால ஆட்சியில் இளைஞர்களுக்கு பல வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமரின் செயல்திறனை அனைத்து தரப்பு மக்களும் அங்கீகரித்துள்ளதாக அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று தலை சிறந்த மருத்துவர்களாக மாணவர்கள் வர வேண்டும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் கல்வி பயிலும் +2 மாணவ மாணவிகளுக்கான இலவச நீட் தேர்வு பயிற்சி மைய திறப்பு விழாவில் தொலைபேசி வாயிலாக பேசிய அமைச்சர், ஏழை மாணவ மாணவிகள் எந்த தடங்கலுமின்றி தேர்வை எதிர்கொள்ள இந்த பயிற்சி மையம் தொடங்கப்பட்டுள்ளதாக கூறினார். இளைய சமுதாயத்தினரின் முன்னேற்றத்திற்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார்.
ஸ்டூடெண்ட்டாக பண்ணணும், பேரண்ட்டும்.
சோசியல் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் நடத்துகின்ற நமோ கோச்சிங் சென்டர் மூலியமாக உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக ஏழை எளிய மாணவர்கள் எந்தவித தடங்களும் இன்றி இந்த நீட் பயிற்சி வகுப்பு பெற வேண்டும், அவர்கள் நீட்டில் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்றைக்கு இலவசமாக இந்த நீட் கோச்சிங் சென்டரை தொடங்கி வைத்திருக்கின்ற நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் மாணவர்களுக்கும்.
சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. பிற இந்திய மொழிகளுக்கும் இந்திக்கும் இடையே போட்டி இல்லை என்றும் அனைத்து மொழிகளும் இந்தி மொழியால் வலுப்படுத்தப்படுவதாகவும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். பாஜக மகளிர் அணி சார்பில் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட ராணி வேலு நாச்சியார் உட்பட வீராங்கனைகள் குறித்த இணைய புத்தக வெளியீட்டு விழா புதுதில்லியில் நடைபெற்றது. பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா, ஒடிசா துணை முதலமைச்சர் பிரவதி பரிதா, ராஜஸ்தான் துணை முதலமைச்சர் திவ்யகுமாரி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புத்தகத்தை வெளியிட்டு பேசிய ராஜ்நாத் சிங், மொழியின் பெயரால் நாட்டை பிரிக்கும் போக்கை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். சிலர் தமிழ் மற்றும் இந்தி மொழி குறித்து சர்ச்சைகளை உருவாக்கி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்தி உட்பட அனைத்து இந்திய மொழிகளின் கண்ணியத்தை பாதுகாக்க பாஜக பாடுபட்டு வருவதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். காசி தமிழ் சங்கமம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு நாடு முழுவதும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மாதாந்திர அளவை தாண்டி ATMஇல் பணம் எடுப்போரிடம் கட்டணம் வசூலிக்கும் ரிசர்வ் வங்கியின் உத்தரவிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குறைவான இருப்பு தொகை என சொல்லி அபராதம் விதிக்கப்படுவதாகவும், தற்போது மாதாந்திர அளவை தாண்டி ATMகளில் பணம் எடுக்கும் ஒவ்வொருவரிடமும் 23 ரூபாய் கட்டணம் பிடித்தம் செய்ய ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இது ஏழை மக்களுக்கு வங்கி சேவைகள் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்தை சிதைத்துவிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்ட பயனாளிகள், மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறும் பெண்கள் இதனால் பாதிக்கப்படுவார்கள் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் பெண் சுதந்திர போராட்ட வீராங்கனைகளை அடையாளப்படுத்தி மகளிர் சக்தியை கொண்டாடும் சிறப்பு முயற்சியை எடுத்துள்ளதாக பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற விழாவில் பேசிய அவர், நூற்றுக்கணக்கான பெண் தலைவர்கள் சுதந்திர போராட்டத்திற்கு பங்களித்திருப்பதாக கூறினார். பாஜக இந்தியை திணிக்கவில்லை என்றும் ராணி வேலுநாச்சியாரின் வாழ்க்கை வரலாற்றை இந்தியில் மொழிபெயர்த்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். இது ஒரே பாரதம் உன்னத பாரதத்திற்கான எடுத்துக்காட்டு என்றும் வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்தார். ராமேஸ்வரம் தீவை பிரதான நிலப்பகுதியுடன் இணைக்கும் புதிய பாம்பன் ரயில் பாலத்தில் ஏப்ரல் 6ஆம் தேதி திறப்பு விழாவிற்கு முன்னதாக ஒத்திகை நடத்தப்பட்டது. ஒத்திகையின் போது புதிய மற்றும் பழைய ரயில் பாலங்கள் தூக்கி இறக்கப்பட்டன. புதிய பாலத்தில் ரயில்கள் இயக்கப்பட்டன. ரயில் பாலங்கள் வழியாக கப்பல்கள் இயக்கப்பட்டன. புதிய ரயில் பாலத்தின் திறப்பு விழா ஏப்ரல் 6ஆம் தேதி நடைபெறும். பிரதமர் நரேந்திர மோடி ரயில் பாலத்தை திறந்து வைப்பார். எரிவாயு டேங்கர் லாரி உரிமையாளர்கள் வேலைநிறுத்த போராட்டம் 4வது நாளாக இன்றும் நீடிப்பதால் எரிவாயு விநியோகம் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எண்ணெய் நிறுவனங்கள் புதிய ஒப்பந்த கட்டுப்பாடுகள் விதித்துள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த வியாழக்கிழமை முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் தென்மண்டல டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்கம் ஈடுபட்டுள்ளது. இதனால் சென்னை, கொச்சி, பாலக்காடு, விசாகப்பட்டினம், மங்களூரு, தூத்துக்குடி உள்ளிட்ட 10 இடங்களில் உள்ள கிடங்குகளிலிருந்து எரிவாயுவை எடுத்துச் செல்லும் பணியில் ஈடுபடும் 4000 டேங்கர் லாரிகள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளன. புதிய ஒப்பந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தும் வரை வேலை நிறுத்தம் தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்து வருவது மாநில செய்திகள். தமிழகத்தின் நிதிநிலை அறிக்கை பெண்கள், மாணவர்கள் என அனைவருக்குமான நிதிநிலை அறிக்கையாக உள்ளது என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் முதலமைச்சரின் சாலை விரிவாக்க திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், ஒவ்வொரு நாளும் நிதிநிலை அறிக்கையில் மக்கள் நல திட்டங்களை முதலமைச்சர் அறிவித்து வருவதாக கூறினார். மேலும் திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து சாலை பணிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாக கூறினார். 100 நாள் வேலை திட்டத்தில் முறைகேடு நடந்தால் விசாரணை ஆணையம் அமைத்து விசாரித்துக் கொள்ளட்டும் என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குடும்ப கட்டுப்பாட்டை முறையாக அமல்படுத்தி மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தென் மாநிலங்கள் தொகுதி மறுசீரமைப்பால் பாதிக்கும் என்று கூறினார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வார சந்தைக்கு எப்போதுமே வியாபாரிகள் அதிக அளவில் வருவதால் சாதாரண நாட்களிலேயே லட்சக்கணக்கில் ஆடு வியாபாரம் நடைபெறும். இந்நிலையில் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஆட்டுச்சந்தையில் வியாபாரம் களை கட்டியது. ஆட்டுச்சந்தையில் வழக்கத்தை விட அதிக எண்ணிக்கையில் செம்மறி ஆடுகள், வெள்ளாடுகள் குவிந்தன. இதில் மதுரை, திருச்சி, தேனி, திருப்பூர் உட்பட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வியாபாரிகள் குவிந்திருந்தனர். 7,000 ரூபாய் முதல் 20,000 ரூபாய் வரை எடைக்கு தகுந்தாற்போல் இன்று ஒரே நாளில் இங்கு 1 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையாகியுள்ளது. நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி அருகே உள்ள பொன்மா நகர், நெசவாளர் காலனி உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்பு பகுதிகளில் கடந்த சில தினங்களாகவே இரவு நேரங்களில் கரடி நடமாட்டம் அதிகரித்து பொதுமக்களை அச்சுறுத்தி வந்தது. இந்த கரடியை பிடிக்க பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று வனத்துறையினர் கரடி நடமாட்டம் அதிகமுள்ள பகுதிகளில் கூண்டுகளை வைத்தனர். கூண்டில் வைத்த உணவை சாப்பிட்ட கரடி அதில் சிக்கிக் கொண்டது. இது குறித்து தகவல் அறிந்ததும் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் துணை இயக்குநர் இளையராஜா சம்பவ இடத்தில் கரடியை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து இந்த கரடியானது அடர்ந்த வனப்பகுதிக்குள் விடப்பட உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் புதிய பேருந்து நிலையம் அமைக்க நிலம் கையகப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். இந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்து ஆய்வு செய்த அவர், மருதூர் அணைக்கட்டில் புனரமைப்பு பணிகளுக்காக 130 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். பெண்களை பாதுகாக்கும் சட்டங்கள் குறித்து கிராமப்புறத்தில் விழிப்புணர்வு குறைவாக உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அனிதா சுமன் தெரிவித்துள்ளார். நாகையில் மாவட்ட நீதித்துறை சார்பில் நடைபெற்ற பெண்களுக்கு எதிரான வன்முறை குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பேசிய அவர், பெண்களுக்கு அதிகாரம் அளிக்க அரசு அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருவதாக கூறினார்.
இனி வருவது உலகச் செய்திகள். மியான்மர் நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 2000 தாண்டியுள்ளது. ஆசிய நாடுகளில் ஒன்றான மியான்மர் நாட்டில் நேற்று முன்தினம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. இதனால் அந்நாட்டின் நேபிடா, மாண்டலே நகரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. அடுக்குமாடி கட்டிடங்கள் சரிந்து விழுந்ததில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 2000 தாண்டியுள்ளது. மேலும் கட்டிட இடிபாடுகளில் சிக்கி 2300க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியான்மருக்கு 60 டன் எடையிலான நிவாரணப் பொருட்களை இந்தியா அனுப்பியுள்ளது. மேலும் தேசிய பேரிடர் மீட்பு படை 60 ஆம்புலன்ஸ்கள் மியான்மர் சென்றுள்ளன. இன்று முதல் யாங்கூன் மற்றும் நேபிடா பகுதிகளில் இந்திய படையினர் மீட்பு பணியில் ஈடுபடுகின்றனர். இந்தியா சார்பில் அளிக்கப்படும் மனிதாபிமான உதவிகள் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கிய வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், ஆபரேஷன் பிரம்மா என்ற பெயரில் நடைபெறும் இந்த மீட்பு பணியில் 118 உறுப்பினர்களை கொண்ட இந்திய ராணுவ மருத்துவ குழுவினரும் மியான்மரில் களமிறக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 5 பேர் உயிரிழந்தனர். உக்ரைனின் நிப்ரோ நகரத்தில் உள்ள குடியிருப்பு மற்றும் வணிக வளாகங்களில் இந்த தாக்குதல் நடைபெற்றது. தலைநகர் கீவ் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இரவு நேரங்களில் ரஷ்யா ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தி வருவதாக உக்ரைன் குற்றம் சாட்டியுள்ளது. இதேபோல் யுக்ரைன் ட்ரோன் மூலம் தமது எரிசக்தி வளங்களை அழித்து நாசப்படுத்தியுள்ளதாக ரஷ்யாவும் குற்றம் சாட்டியுள்ளது. இதுவரை 337 உக்ரைனிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய ராணுவம் அறிவித்துள்ளது. எகிப்து மற்றும் கத்தார் நாடுகள் முன்மொழிந்த காசா போர் நிறுத்த ஒப்பந்த முன்மொழிவை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொண்டுள்ளது. இதுகுறித்து ஹமாஸ் அமைப்பிற்கு சொந்தமான தொலைக்காட்சியில் உரையாற்றிய அதன் தலைவர் காலில் அல் ஹயா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதாகவும் எனினும் இதனை இஸ்ரேல் குறைத்து மதிப்பிடாது என நம்புவதாகவும் கூறினார். ஒவ்வொரு வாரமும் 5 இஸ்ரேலிய பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க வேண்டும் என இந்த ஒப்பந்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்த முன்மொழிவு குறித்து அமெரிக்காவுடன் ஆலோசனை மேற்கொள்ளப்படும் என இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
நைஜீரியாவில் பேரணியின் போது ஏற்பட்ட மோதலில் 6 பேர் கொல்லப்பட்டனர். பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட ஷியா முஸ்லிம் அமைப்பு சார்பில் பேரணி நடைபெற்றது. இதில் அரசுக்கு எதிராக போராட்டங்களை தூண்டிவிடுவதாக கூறி பேரணியை கலைக்க நைஜீரிய ராணுவம் முயன்றது. அப்போது ஏற்பட்ட கலவரத்தில் ஒரு ராணுவ வீரர் உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக 19 பேர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. IPL cricket தொடரில் இன்று 2 ஆட்டங்கள் நடைபெறுகின்றன. விசாகப்பட்டினத்தில் இன்று மாலை 3:30 மணிக்கு நடைபெறும் முதல் ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஹைதராபாத் சன்ரைசர்ஸை எதிர்கொள்கிறது. கவுஹாத்தியில் இரவு 7:30 மணிக்கு நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ராஜஸ்தான் ராயல்ஸை எதிர்கொள்கிறது. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இயல்பு நிலையை விட அதிக வெப்பம் நிலவியதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். தமிழகம் மற்றும் புதுவையில் இன்று வறண்ட வானிலையே நிலவக்கூடும் என்றும் ஒரு சில இடங்களில் 2 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னை, மதுரை, சேலம், வேலூர், ஈரோடு, திருச்சி, கோவை உட்பட 11 இடங்களில் வெப்பநிலை 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டியதால் மக்கள் கடும் அவதி அடைந்தனர். இந்நிலையில் தென் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.